மாண்புமிகு மன்னராட்சி முதல்வர் அவர்களே, மாண்புமிகு திரு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களே, பேரை மட்டும் வீராப்பா சொன்னா பத்தாத அவர்களே, செயல்லையும் ஆட்சியிலையும் அதை காட்டணும் அவர்களே. ஒன்றியத்துல பாஜக ஆட்சியை ஒரு பாசிச ஆட்சின்னு அடிக்கடி அறைகூவல் விடுத்து விட்டு இங்க நீங்க பண்ற ஆட்சி மட்டும் என்னவா? அதுக்கு கொஞ்சம் கூட குறைவில்லாத அதே பாசிச ஆட்சி தானே. ஒரு கட்சி தலைவனா ஜனநாயக முறைப்படி என் கழக தோழர்களையும் என் நாட்டு மக்களையும் பார்க்கறதுக்கோ சந்திக்கிறதுக்கோ தடை போடுறதுக்கு நீங்க யாருங்க? தடையை மீறிய மக்களை பார்க்கணும்னு முடிவு பண்ணிட்டேனா போயே தீருவேன். சட்டத்தை மதிக்கணும்ன்ற ஒரே காரணத்துக்காக தான் அமைதியா இருக்கிறேன். நேத்து வந்தவெல்லாம் முதலமைச்சர் ஆகணும்னு கனவு காண்றான்னு சொல்றீங்க, அது நடக்கவே நடக்காதுன்னு சொல்றீங்க. அப்புறம் ஏங்க எந்த கட்சிக்கும் இல்லாத நெருக்கடியை தமிழக வெற்றி கழகத்துக்கு மட்டும் போட்டுக்கிட்டே இருக்கிறீங்க? அணை போட்டு ஆத்த வேணும்னா தடுக்கலாம், காத்த தடுக்க முடியாது. அதையும் மீறி தடுக்கணும்னு நினைச்சீங்கன்னா சாதாரணமா இருக்கிற காத்து சூறாவளியா மாறும், ஏன் சக்தி மிக்க புயலா கூட மாறும். பார்த்துக்கிட்டே இருங்க. அடுத்த வருஷம் இது வரைக்கும் தமிழ்நாடு சந்திக்காத ஒரு வித்தியாசமான ஒரு தேர்தலை சந்திக்கும். ரெண்டே ரெண்டு பேருக்கு நடுவுல தான் போட்டியே. ஒன்னு tvk, இன்னொன்னு டிஎம்கே. கான்பிடண்டா இருங்க, நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.
தவெக தலைவர் விஜய் அவர்கள் கரூர்ல நடத்தின பிரச்சார கூட்டத்தின் போது கூட்ட நெரிசல்ல சிக்கி குழந்தைகள் உட்பட 41 பேர் பலியாகி இருந்தாங்க. இந்த பெரும் துயர சம்பவத்துக்கு அப்புறம் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு 20 லட்சம் இழப்பீடா தரப்படும் அப்படின்னு தன்னோட சமூக வலைதள பக்கத்துல பதிவை வெளியிட்ட விஜய் வந்து சொன்னபடியே தீபாவளிக்கு முன்னதாக அந்த 20 லட்சம் நிவாரண உதவியை கொடுத்தாரு. இதுக்கப்புறம் மாமல்லபுரத்துல இருக்க தன்னோட அலுவலகத்துக்கு பாதிக்கப்பட்ட மக்களை வரவழைச்சு அவங்க காலில் விழுந்து நடந்த சம்பவத்துக்கு ரொம்பவே கண் கலங்கி மன்னிப்பு கேட்டதா சொல்லப்படுது.
ஏற்கனவே இந்த பெரும் துயர சம்பவத்தினால விஜய் அவர்கள் சாப்பிடல, சரியா தூங்கல, ரொம்பவே ஆள் மெலிஞ்சு போயிட்டாரு அப்படின்னு பல விஷயங்கள் சொல்லப்பட்டு வந்துச்சு. குறிப்பா இந்த கரூர் துயர சம்பவம் நடந்தபோது விஜயோட அரசியல் வாழ்க்கை இதோட முடிஞ்சிருமா அப்படின்னு ஒரு பயமானது இருந்துச்சு. ஆனா அதுக்கப்புறம் நீதிமன்ற விசாரணை, சிபிஐ விசாரணை அப்படின்னு தற்போது போயிட்டு இருக்க நிலைமையில பாதிக்கப்பட்ட மக்களுக்கு இழப்பீடு வழங்கி அவர்களை நேர்லையும் சந்திச்சு வரும் காலங்களில் குடும்பங்களுக்கு தன்னோட உதவி இருக்கும் அப்படின்னு தெரிவிச்சிருக்காரு. இப்படி இருக்க நிலைமையில இந்த துயர சம்பவத்திலிருந்து தற்போது மீண்டும் அரசியல் களத்திற்கு வரும் விதமா தன்னோட சமூக வலைதள பக்கத்துல டெல்டா விவசாயிகளுக்கு ஆதரவாக தற்போது இருக்கக்கூடிய திமுக அரசை விமர்சிச்சு ஒரு பதிவு ஒன்ன போட்டிருந்தாரு. இந்த பதிவின் மூலமா விஜய் வந்து மீண்டும் அரசியல் களத்துல இறங்கிட்டாரு அப்படின்ற நிலைமையில தற்போது அவர் பேசின வீடியோக்களானது சமூக வலைதளங்கள்ல வைரலாகி வந்துட்டு இருக்கு. குறிப்பா ஆதவ் அர்ஜுனா கிட்ட இது குறித்து கேட்டபோது இனிமேல் ஒன்லி ஆக்ஷன் மட்டும்தான் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதே போல தவெகவோட இணை பொதுச் செயலாளர் நிர்மல்குமார் அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னா, வேகமாக நாங்க எங்களோட பிரச்சார ஊர்வலத்தை வந்து தொடங்குவோம் அப்படின்னு தெரிவிச்சிருக்காரு. எனவே விஜய் அவர்களை வேகமாக களத்துல சந்திக்கலாம் அப்படின்னு மக்கள் மத்தியில எதிர்பார்ப்பானது இருந்துகிட்டு இருக்கு.